சாப்பிட்றதுக்கு எது வேண்டாமா? பிரியாணி வாங்கி தரட்டா?
வேணாம் வேணாம் வேணாண்ணா, அரிசி வாங்கி கொடுண்ணா.
அரிசி தான் வேணுமா? வேணும். எதுக்கு ஓடி வந்தேன்?
அரிசி வாங்கி கொடுத்துக்கு தான் அதுக்கு வந்தேண்ணா.
அரிசி வாங்கி வேணுமா? அதுக்கே குழந்தைய தூக்கிட்டு ஓடி வந்தேன். சிரிக்க அழகா சிரிக்க.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, humanity அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு வந்து ரோட்ல போயிட்டு இருக்கு. அந்த பொண்ணை வந்து ஒரு யூடியூபர் போயிட்டு கேட்குறாரு, உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி தரட்டா, பிரியாணி வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, சாப்பிட்றதுக்கு எதுவும் வேண்டாம்னா எனக்கு வந்து அரிசி வாங்கி கொடுங்க, வீட்டை போய் சமைச்சு சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சொல்லுது அந்த பொண்ணு. அதுக்கு அவரு இல்லை வேற எதுவும் வேண்டாம்னு கேட்க, வேண்டாம் அரிசி மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அவரு கடைக்கு போயிட்டு அரிசியை வாங்கி கொடுக்குறாரு. இந்த யூடியூபர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நிறைய பேருக்கு, பாட்டி தாத்தா அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காரு. இதை பார்க்கும்போது வந்து மனிதநேயம் வந்து இன்னும் சாகல்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இவர் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்றாரா, இல்ல அவரோட வியூஸ்க்காக பண்றாரா, அவரோட ஆஹ் அவரோட நேம் வந்து பிரபலமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் பண்றாரு. அவர் எதுக்காக பண்ணாலும் மற்றவங்களுக்கு பண்ணக்கூடிய உதவி, அவங்க அவங்கள அந்த அவங்க பண்ணக்கூடிய ஆசீர்வாதத்தினால இவர் கண்டிப்பா வந்து மேன்மேலும் வளர்ந்துட்டு இருப்பாரு. இதே மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா இல்லாத ஏழை மக்களுக்கு வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க, பண்ணணும், எல்லாருமே பண்ணணும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது பல பேரோட முகத்துல சிரிப்பை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்க்குற டைம்ல அவ்வளோ கண்ணீர் அழுக வர மாதிரி ஃபீல், அவ்வளோ கஷ்டமா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்க மக்கள் வந்து சிரிக்கும் போது பார்க்கறதுக்கே அப்படி கடவுளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கண்டிப்பா அந்த மாதிரி ஏழை மக்களை பார்த்தா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடிய மக்களை பார்த்தா கண்டிப்பா ஒரு வாய் சாப்பாடாவது உங்களால முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வாங்கி கொடுங்க.